இந்த திமுக கட்சி சேர்ந்த மண்டல குழு தலைவர், மேயர், சம்பந்தப்பட்ட பல அதிகாரி என்பதை நிரூபணமாயிட்டது. ஏன்னா இது விசாரிக்கிறதே திமுக அரசாங்கம். யாரு? திமுக அரசாங்கம் தான் விசாரிக்குது. யார் மேல? திமுக கட்சி மண்டல குழு தலைவர், திமுக ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரி மேல, திமுக மேயருடைய கணவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. அப்படின்னா மிகப்பெரிய ஊழல் இந்த மாநகராட்சியிலே நடைபெற்றுகின்றது. இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்தவர்கள் தோண்டி எடுத்து அத்தனை ஊழலையும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லா எண்ணி பாருங்க. நீங்க வச்சிருக்கிற ஆடு மாடு கோழி பன்னி வரைக்கும் வரி போட்டாங்க. பன்னிக்குட்டி கூட விடல. அப்படி வரி போட்டு மக்களை ஏமாற்றி கொள்ளையடிப்பதற்காக வரி போட்டீங்க. இன்னைக்கு நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்படி எல்லாம் வரி போட்டு வசூல் பண்ணி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசூலை செய்வதற்கு பதிலாக அந்த வரி பணத்தை எடுத்து கொள்ளையடித்த அரசு திமுக அரசாங்கத்தை சேர்ந்தவர் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு சதவீதம் வீட்டு வரி. இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் வீட்டு வரினா திமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி. அண்ணா திமுக ஆட்சியில கடை வரி ஆயிரம் ரூபாய், திமுக ஆட்சியில நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு வரி உயர்த்திருக்கிறாங்க. குடிநீர் வரி உயர்த்தப்பட்டது. போததுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. ஆக வரி மேல் வரி போட்டு மக்களை ஏமாற்றிய அரசு திமுக அரசு. அது மட்டும் இல்ல, இந்த பிளான் அப்ரூவ்டு நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில இன்றைக்கு இந்த கட்டடம் கட்டினா அதுக்கு பிளான் அப்ரூவ்டு பண்ணணும், வீடு கட்டினா பிளான் அப்ரூவ்டு பண்ணணும். ஆயிரம் சதுரடிக்கு அண்ணா திமுக ஆட்சியில முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் உட்பட. திமுக ஆட்சி வந்த பிறகு எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடிக்கு பிளான் அப்ரூவ்டுக்கு கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் தனியா இருபதாயிரம் தனி. ஆக திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடிக்கு வசூல் பண்றாங்க. எந்த விதத்துல நான் என்பதை எண்ணிப்ப எவ்வளவு உயர்ந்திருக்குது. அதோட திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாட்டை ராணுவம் பாதுகாக்குது.
மாநிலத்துக்கு மக்களை காவல்துறை பாதுகாக்க வேணும். ஏன்னா காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாசத்துல ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக இருந்த காவல்துறை தமிழக காவல்துறை இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில செயலற்று இருக்குது. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுங்களா? உங்களை தான் கேட்கிறேன், தொடர வேண்டுமா? நீங்க தான் நீதிபதி. ஒரு அரசை கொண்டு வருகின்ற பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது. யார் ஆட்சிக்கு வந்தால் சிறந்த நிர்வாகம் பண்ணுவா என்பது உங்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. சட்ட ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்பட்டது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை இன்றைக்கு நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக ஆட்சியில கட்டுப்படுத்தப்பட்டது. யார் தவறு செய்தாலும் சட்ட நீதியாக நடவடிக்கைப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது, இன்றைக்கு அரசியல் தலையீடு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு காவல்துறையால காவல்துறையில் கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு தவறு செய்கிறவர்களை தட்டி கேட்க முடியாத நிலையில காவல்துறை தடுமாறி கொண்டிருக்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும். உங்களுடைய துணையோட சட்டத்தின் ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெ நடைபெற்ற தேர்தல் மூலமாக நிரூபித்து காட்டுவோம். அதே போல அண்ணா திமுக ஆட்சியில பல்வேறு பள்ளிகளை திறந்தோம். ஆரம்ப பள்ளியில திறந்தோம். தரம் உயர்த்தப்பட்ட நடுநிலை பள்ளி, தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலை பள்ளி, தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலை பள்ளி, கல்லூரி, இப்படி நிறைய பள்ளிகளை திறந்து கற்போட எண்ணிக்கை அதிகரிச்சது. திமுக ஆட்சியில அண்ணா திமுக ஆட்சியில பள்ளிகளை திறந்தோம். திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட இருநூத்தி ஏழு பள்ளிகள் மூடப்பட்டுட்டது. இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அண்ணா திமுக ஆட்சியில ஒரே ஒரு இடத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அம்மா இருக்கும்போது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பத்தாண்டுல பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ஒரு மாசம் ஆச்சு. ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டாந்துருக்காங்களா? முடியாது. திறமை இல்லை, நிர்வாக திறமை இல்லாத அரசாங்கம். அண்ணா திமுக திறமையான அரசாங்கம். அதனாலதான் தேசிய அளவில் பல்வேறு துறைகளை தேசிய விருது பெற்றுக்கிறோம். உள்ளாட்சியில் மட்டும் சிறப்பா நிர்வாகம் செய்த காரணத்தினால தேசிய அளவில் நூத்தி நாற்பது விருதுகளை அண்ணா திமுக அரசு பெற்றது. போக்குவரத்து துறையில தேசிய விருது, அதே மாதிரி மின்சாரத்துறையில தேசிய விருது, சமூக நலத்துறையில தேசிய விருது, உயர்கல்வித்துறையில தேசிய விருது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் தமிழகத்திலே சிறந்த முறையில் செயல்பட்டு தேசிய அளவில் விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு விருதுகளா இந்த ஆட்சியில பெற்றிருக்காங்களா தேசிய அளவில்? ஒரு சிறப்பான ஆட்சி என்றால் அதற்கு சான்று வேணும். அந்த சான்றை பெற்ற அரசு அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் அதிமுக ஆட்சியில பத்தாண்டுல அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், இப்படி பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி சட்டக்கல்லூரி ஏழு சட்டக்கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். இப்படி தமிழகத்தில் அதிகமாக கல்லூரி திறந்து அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு திறமையான ஆட்சி கொடுத்தோம். கல்வியில திறமை, மருத்துவத்துறையில திறமை, நீர் மேலாண்மையில திறமை, இப்படி அதிமுக ஆட்சியில திறமையான ஆட்சி என்பதற்கு பல்வேறு சான்றுகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. ஆறாயிரம் மதுக்கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா வசூல் பண்றாங்க. இப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு பதினஞ்சு கோடி. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும். மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு. இப்படி நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் செய்த அரசு திமுக அரசாங்கம். ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? நீங்களே சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம். அந்த கொரோனா காலத்தில் ஒரு ஆண்டு வேலை இல்லை, மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒரு வருஷம் ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். குடும்பத்துக்கு அப்ப ஆயிரம் ரூபாய் பணம் வேற கொடுத்தோம். மதுரையில மீண்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். ரெண்டாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு அந்த கொரோனா காலத்துல கொடுத்து மக்களுக்கு வாழ்வளித்த அரசு அதிமுக அரசாங்கம். அதே ஆண்டு பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, அந்த கொரோனா காலத்துல ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற முதியோர்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு இன்றைக்கு அம்மா உணவகத்தில் சமூக கூடத்தில் சுட சுட உணவு தயாரித்து அவர் இருக்கின்ற இடத்திற்கே கொண்டு போய் கொடுத்தோம். இது அதிமுக சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது செஞ்சிருக்கிறாங்களா?
நாங்க மக்கள்கிட்ட எல்லாம் கேட்பது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சி என்பதற்கு எங்களுடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டத்தின் அடிப்படையிலே உங்களை நாடி நாங்கள் கேட்கிறோம். என்னென்ன திட்டத்தை கொண்டாந்தோம், இதெல்லாம் மக்கள் நன்மை பெற்றுக்கிறாங்க. இந்த பகுதியில் கூட கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நீங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தீங்க, தங்களுக்கு வீட்டுக்கே குடிநீர் வேணும்னு. அந்த திட்டத்தையும் நானே நேராக வந்து ஆயிரத்தி முன்னூறு கோடி அந்த திட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாயில் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து இன்றைக்கு மதுரை மாவட்டம் மதுரையில் இருக்கிற மாநகர மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பான தூய்மையான நீரை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். நாற்பது ஆண்டு காலத்துக்கு இந்த மதுரை மாநகர மக்களுக்கு தண்ணி பிரச்சனையே வராது. அதை கூட இந்த நாலு ஆண்டு காலத்துல முழுமையா நிறைவேற்றாத அரசாங்கம், கையிலாகாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அதற்காக வேண்டுமென்றே திட்டப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றினா அதிமுகவுக்கு நல்ல பேர் வந்துடும். அதற்காக இன்றைய தினம் கூட இப்பொழுது கூட முழுமையா அந்த திட்டம் நிறைவேறாம நிற்பதாக நான் வரும்போது சொன்னாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் முழுவதும் நிறைவேற்றப்பட்டு உங்கள் வீடுகள் அனைத்துக்கும் தங்கு தடையில்லாம நம்முடைய தாய்மார்களுக்கு குடிநீர் வழங்கப்படும். அதோட ஆட்டோ ஓட்டுநர் கோரிக்கை வச்சாங்க. அவர் ஏழைகள், அவர்கள் அந்த ஆட்டோ சங்க உறுப்பினராக இருந்தா அவர்களுக்கு புதிதாக ஆட்டோ வாங்கினா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுப்பதாக நாங்கள் அறிவிச்சோம். அது நாங்கள் கொடுக்கிறோம். அதே போல தாலிக்கு தங்கம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம், திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம், தாலிக்கு தங்கம் ஒரு சவரனுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஆறு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசு அதிமுக அரசு. அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த திட்டம் தொடரும். தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும், திருமண உதவி திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, அந்த திருமண உதவி திட்டத்திலே மணம் மனம் மகளுக்கு பட்டுச்சாலை கொடுக்கப்படும், பட்டுச்சாலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். ஆக அதிமுக ஆட்சி பொறுத்தவரை ஏழைகளுக்காக கொண்டு வருகின்ற திட்டம். அதே போல நகர பகுதியில் ஏழை மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, வீட்டு மனை இல்ல, குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் வீட்டு மனை இல்ல இருக்காங்க. அதிமுக ஆட்சியில அதிமுக அரசாங்கமே வீட்டு மனை இடத்தை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு இந்த ஏழை மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். இது அதிமுக பிரதான தேர்தல் அறிக்கையாக இடம்பெறும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல ஒவ்வொரு தீபாவளி போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அற்புதமான சேலை நாங்கள் வழங்குவோம் தீபாவளி போது.
அதே போல இங்கே கைத்தறி நெசவாளர் அதிகமாக இருக்கிறாங்க. அவருடைய குறைகளை போக்குவதற்காக அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கைத்தறி நெசவாளருக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் மானியமாக கொடுத்த அரசு அதிமுக அரசு. நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். அதே போல கைத்தறியில கதிர் கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சு அதற்காக இந்த டிசைன் கிசைன் எல்லாம் மேம்பாடுபடுவதற்கு நூத்தி இருபது கோடி மானியம். அதோட கைத்தறி துணி அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைந்த போது என்னை சந்தித்து இதற்கெல்லாம் ரிபேட் வேணும்னு கேட்டாங்க. சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி இந்த கைத்தறி நெசவாளருக்காக அதிமுக அரசு மானியமாக கொடுத்தது. அதே போல ஜவுளித்தறி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைப்பு ஜவுளி கொள்கை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவித்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அது மட்டுமல்லாம இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் கொண்டாந்து நிறைவேற்றிருக்கோம். இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கும் போது இஸ்லாமிய பெருமக்கள் அம்மாவை சந்தித்து கோரிக்கை வச்சாங்க. ரமலான் புனித ரமலான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க. ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி அதிமுக ஆட்சியில ரமலான் நோன்புக்காக அதிமுக ஆட்சியில் அரிசி வழங்கப்பட்டது. நாகூர் தர்கா சந்தன கூட்டத்திற்கு விலையில்லா சந்தன கட்டைகள் அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் கொடுத்து கொண்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஆறு கோடி மானியம் வழங்குச்சு. திடீரென்று நிறுத்தப்பட்டு விட்டது. பதினெட்டாம் ஆண்டு அங்கே மத்திய அரசு அந்த ஹஜ் புனிதம் பயணம் மேற்கொள்ற மானியத்தை நிறுத்தப்பட்டாலும் அதிமுக அரசு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கின்ற பொழுது இந்த மானியம் போதாது, உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் ஆறு கோடியா பன்னிரண்டு கோடியா உயர்த்தி கொடுத்தது அதிமுக அரசு. அதே போல ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றவர்கள் சென்னையிலே தங்கி செல்ல ஹஜ் இல்ல வேண்டும் கேட்டாங்க. அதுக்காக பதினஞ்சு கோடி அதிமுக ஆட்சியிலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புதவி வழங்கும் திட்டத்தை அதிமுக ஆட்சியிலே துவக்கணும். உலமாக்கல் மற்றும் முதினாளர்களுக்கு ஓய்வூதிய பயனாளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூறுல ரெண்டாயிரத்தி அறுநூறாகவும் ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதுல ஏழு மூவாயிரமாக உயர்த்தி கொடுத்தோம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க இருபத்தி ஐயாயிரம் மானியம், வகுப்பு வாரிய வகுப்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல் தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வேட்பாளருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டது அதிமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல்ல பெரும் வெள்ள வெள்ளத்தால நாகூர் தற்காலிக இருக்கிற குளக்கரை பாதிக்கப்பட்டது. அந்த குளக்கரையை சரி செய்ய நானே நேரடியாக பார்வையிட்டு நாலே கால் கோடி அதற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சு குளக்கரையை சீர் செய்த அரசு அதிமுக அரசு. சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்தது அதிமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு Bharat Ratna doctor A P J Abdul Kalam நினைவாக ராமநாதபுரத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டாந்தது அண்ணா திமுக ஆட்சியில். ரெண்டாயிரத்தி பதினாலுல திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில். கன்னியமிக்கு காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில மணிமண்டபம் அமைத்தது அண்ணா திமுக. எவ்வளவும் செஞ்சது நாங்க. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக கட்சியை சேர்ந்தவர்களும் திமுக தலைமையில் இடம்பெற்றிருக்கின்ற கூட்டணி கட்சி எல்லாம் திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பேசி வராங்க. சிறுபான்மை மக்களை கண்ணை இமைகாப்பதை போல காத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல கிறிஸ்தவ பெருமக்களுக்கு பல நன்மைகளை அண்ணா திமுக ஆட்சி செய்து. இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் சுய குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கணும். கிறிஸ்துவ தேவாலயத்தின் புனரமைக்கு அஞ்சு கோடி ரூபாய் உயர்த்தி கொடுத்தோம். செருசல புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி இருபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தினோம். கிறிஸ்துவ அரசவர்களுக்கு ஜெருசல புனித பயணம் தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை மாணவர் உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிக்கு சுமார் எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை கொடுத்தது. சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாக முழுமையாக செயல்படுவதில் அரசின் முழு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. எல்லாம் கிறிஸ்தவ பெருமக்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்றைக்கு அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் திறமையாக கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுது சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது. கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு, ஆன்லைனில் தேர்வு, அவர் நல்லா எழுதி பட்டப்படிப்பு படிச்சாங்க, பட்டம் வாங்கினாங்க. அதால் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், எல்லாத்துக்கும் பாஸ் போட்டு கொடுத்தோம் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர். அண்ணா திமுக ஆட்சியில் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகள் நிறைவேற்றப்பட்டது. வண்டியூர் கண்மாய் குடிமராமத்து திட்டத்தில் ஒரு கோடி மதிப்புல மேற்கொள்ளப்பட்டது. செல்லூர் கண்மாயில குடிமராமத்து திட்டத்தில் ஐம்பது லட்சம் ரூபாயில மேற்கொள்ளப்பட்டது. மதுரை மாவட்ட ஆட்சி அலுவலகம் இருபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டணம் கட்டப்பட்டது. மதுரை கோரிப்பாளையம் உயர்மட்ட பாலம் நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்துது. மதுரை மேலடை உயர்மட்ட பாலம் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டது. உலக தமிழ்ச்சங்க கட்டிடம் முப்பத்தி ஆறு கோடியில கட்டப்பட்டது.
தமுக்கம் மைதானத்தில் நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் கோவை கொடிசியா அரங்கம் போல மிகப்பெரிய மாநாடு அரங்கம் அமைத்து கொடுக்கப்பட்டது. மதுரை பந்தல்குடி கால்வாயில் கழிவு நீரை சுத்தகரிப்பு குழாய் அமைத்து கழிவுநீர் ஆற்றில் கலக்காமல் இருக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. மாட்டுத்தாவணி பகுதியில் பல அங்காடி பதினெட்டு பன்னெண்டு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டது. சட்டக்கொள்ளை மாநில வசதிக்காக ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய வளாகம் அமைத்தது. மதுரை மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்பட்டது. ஜப்பான் நாட்டு நிதி பெற்று ஜைகா திட்டத்தில் சுமார் இருநூத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு அந்த மருத்துவமனை இன்றைக்கு அற்புதமாக கட்டி கொடுத்திருக்கிறோம். புற்றுநோய் சிகிச்சை மையம், அதிநவீன கருவிகள், இருதய மாற்று அறுவை சிகிச்சை. இன்றைக்கு இந்த மதுரை அரசு மருத்துவமனையில ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்த அரசு அண்ணா திமுக அரசு. அது மட்டுமல்ல, திண்டுக்கல்ல ரெண்டு கையும் இல்லாத ஒரு தொழிலாளி என்னை சந்தித்து இரண்டு கையும் பொருத்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சார்கள். நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமை அமைச்சரை அழைத்து இப்படிப்பட்ட கோரிக்கை வந்திருக்குது, இதை நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டேன். ஒரு மருத்துவ குழு அமைத்து அந்த தொழிலாளியை பரிசோதனை செய்து இறந்தவர் உடலிலிருந்து ரெண்டு கையும் எடுத்து அவருக்கு பொருத்தி இன்றைக்கு நலமோடு வளமோடு இரண்டு கையும் செயல்படுகிறது. திமுக ஆட்சியில கையோட போனா கையில்லாத வருவாங்க. கால்பந்து வீராங்கனி காலுக்கு ட்ரீட்மெண்ட் போய் உயிரோட போனாங்க, உயிர் இல்லாத வந்தாங்க. இப்படி திமுக ஆட்சியில, இப்படி அண்ணா திமுக ஆட்சியில இப்படி மருத்துவத்துறை அற்புதமாக செயல்பட்டது. எய்ம்ஸ் மருத்துவமனையே அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை அளிப்பதற்காக அண்ணா திமுக ஆட்சி இருந்த பொழுது பாரத பிரதமரை நேரடியாக அழைத்து வந்து நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அடிக்கல் நாட்டினோம். அந்த திட்டம் விரைந்து செயல்பட்டு அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் எய்ம்ஸ் மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும். இந்த மக்களுக்கு தேவையான உயர்தர சிகிச்சை அளிக்கப்படும். அதோட அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து விட்டு, கூட்டணி கட்சி வேட்பாளர் நிறுத்தா அவருக்கு அந்த கட்சி சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல.